எல்லாருக்கும் வணக்கம். இது வந்து ஒரு விழிப்புணர்வு காணொலி, அதாவது வந்து awareness video. நீங்கள் கனடாவில் இருந்தீங்க அப்படின்னா, உங்களுக்கு வயது முதிர்ந்த பெற்றோர்கள் அங்கே இருந்தாங்க அப்படின்னா இந்த காணொலி வந்து உங்களுக்கு வந்து உதவியாக இருக்கும், ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் அப்படின்னு நினைக்கிறேன். அதனால் கொஞ்சம் இந்த க- இந்த காணொலியை முழுசாக பாருங்கள். இப்போ சமீபத்தில் வந்து ஜிடிஏல வந்து இந்த தங்க சங்கிலி வழிப்பறி வந்து நடக்குது, நிறைய நடக்குது. அதாவது கோல்ட் செயின் ஸ்நாச்சிங்கு. இவங்க இந்த கும்பல் வந்து குறிப்பாக வந்து வயது முதிர்ந்தவர்களை வந்து குறி வைக்கிறாங்க. ஏன்னா அவங்களால தான் வந்து பின்தொடர முடியாது, அஹ் திருப்பி தாக்க முடியாது, ப- திருப்பி பறித்து எடுக்க முடியாதுன்றதுனால குறிப்பாக இந்த வயது முதிர்ந்தவங்களை வந்து குறி வைக்கிறாங்க. என் நண்பர் ஒருத்தர் வந்து தன்னோட அம்மாவை வந்து இந்தியாவிலேருந்து கொண்டு போய் கனடா வச்சிருந்திருக்காங்க. அவங்க வந்து ஒரு இடத்துல நடந்து போயிருக்காங்க. ஒரு கும்பல் வந்து ஒரு போலி தங்க சங்கிலியை கொண்டு வந்து அவங்ககிட்ட கொடுத்து, இது உங்கள் தங்க ச- தங்க சங்கிலி தானா பாருங்க அப்படின்னு சொல்லி அவங்ககிட்ட பேச்சு கொடுத்து அவங்க தங்க சங்கிலியை பறிச்சு போயிருக்காங்க. இப்போ வந்து சமீபமாக என்னோட ஈழத்தமிழ் உறவு ஒருத்தவங்க வந்து அவங்க அம்மா ஆஹ், வீட்டு பக்கத்துலேயே வந்து நடந்து போயிருந்திருக்காங்க. அவங்க வந்து முகவரி கே- முகவரி கேட்குற மாதிரி வந்து அவங்க தங்க சங்கிலியை வந்து பறிச்சு போயிருக்காங்க. ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து உடல் ரீதியாக எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தலை. ஆனால் வந்து மன ரீதியாக நிறைய பாதிக்கப்பட்டிருக்காங்க. இது வந்து காவல்துறைக்கெல்லாம் வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. ஆனால் உங்களுக்கே தெரியும், குறிப்பாக நீங்கள் கனடாவில் இருந்தீங்கன்னா காவல்துறை வந்து எவ்வளோ திறம்பட செயல்படுவாங்க அப்படின்றது உங்கள் எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். ஏன்னா அமாவாசைக்கு ஒரு நீ வழக்கு பதிவு செஞ்சீங்க அப்படின்னா பௌர்ணமி அப்போ தான் வந்து வழக்கையை வந்து விசாரிக்க ஆரம்பிப்பாங்க. அதனால் காவல்துறை நீங்கள் நம்ப வேணாம், நாமளே விழிப்புணர்வாக விழிப்புணர்வாக கவனமாக இருப்போம். நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, முதல்ல உங்கள் பெற்றோர்களை, வயது முதிர்ந்த பெற்றோர்களை தனியாக வெளியில் அனுப்பாதீங்க. ரெண்டாவது, அவங்க தங்க சங்கிலி ஏதாவது அஹ், தங்க ஆபரணங்கள் ஏதாவது போட்டிருந்தாலும் தயவுசெய்து அதை போட்டு வெளில போவேணான்னு சொல்லுங்கள். இன்னும் ரொம்ப முக்கியமான விஷயம், வெளியில் போகும்போது தெரியாதவங்க வந்து யாராவது அவங்ககிட்ட பேச்சு கொடுத்தாங்க அப்படின்னா தயவுசெய்து பேசாமல் வீட்டுக்கு வர சொல்லுங்கள், இல்லை அந்த பக்கம் ஒதுங்கி போக சொல்லுங்கள். ஏன்னா இந்த பேச்சு கொடுக்குறதெல்லாம் வந்து தங்க சங்கிலியை பறிச்சுட்டு போகிறாங்க. ஸோ அதனால் யார் வந்தாலும் பேச வேணாம் அப்படின்னு சொல்லுங்கள். அஹ் இந்த இந்த காணொலி வந்து நீங்கள் அவங்ககிட்ட பகிரலாம். ஏன்னா வந்து அவங்களுக்கு வந்து ஒரு விழிப்புணர்வு ஏற்படணும் அப்படின்றதுனால இந்த காணொலி நான் பதிவு பண்ணுறேன். இந்த தங்க சங்கிலி போனால் பெரிய விஷயம் இல்லைங்க, அது வந்து ஒரு ஒரு பொருள் தான். ஆனால் அவங்க வந்து உடல் ரீதியாக பாதிப்பு ஏற்படுத்து படுத்த படுக்கையாகி அவங்களுக்கு மன கஷ்டம் வந்து இந்த குடும்பங்களுக்கு மன கஷ்டம் வந்து தேவையில்லாத விஷயம். அதனால் அவங்களுக்கு வந்து கவனம் தேவை, வெளியில் போகும்போது அதீத கவனம் வேணும் அப்படின்றது தான் இந்த காணொலியோட ஒரு முக்கியமான குறிக்கோள். முடிஞ்சால் இந்த காணொலி வந்து பகிருங்க. உங்கள் பெற்றோர்களை இந்த மாதிரி கும்பல் வந்து காப்பாற்றுங்க. நன்றி, வணக்கம்.